மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ் ஜீ தமிழ் சீரியல்ஸோடைய டைமிங் வந்து கிடச்சிருக்கு. நேற்றுக்கே வந்து கிடச்சிச்சு. பட் இருந்தாலும் இன்னும் அஃபிஷியல் அப்டேட் வரல. இது வந்து நம்ம அன்அஃபிஷியலாக எடுத்துக்கலாம். இந்த வீக்கெண்ட் வந்து நமக்கு அஃபிஷியலாக சேனலே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நேற்றுக்கே அப்டேட் பண்ணியிருந்தா ரெண்டு சீரியல் வந்து டைம் சேஞ்ச் ஆக போகுது, ரெண்டு சீரியல் எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. எஸ், பேக் டு பேக் நினைத்தேன் வந்தாய் அண்ட் நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ஸ் எண்ட் ஆக இருக்கு. அடுத்த வாரம் ஜான் டுவெண்ட்டியத் கெட்டி மேளம் சீரியல் டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. ஒன் ஹவருக்கு seven to eight o'clock வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. இதை வந்துட்டு கெட்டி மேளம் சீரியலோடைய ஒன் ஆஃப் the ஹீரோவா இருக்க நம்ம சிபு சூரியன் அவர்களே கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. டுவெண்ட்டியத் லான்ச் பண்றாங்க செவன் ஓ கிளாக் ஸ்லாட்ல அப்படின்னு சொல்லி. So obviously seven and seven தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க சீரியல் டைம் சேஞ்ச் ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ செவன் ஓ கிளாக் போயிட்டு இருக்க நெஞ்சத்தை கில்லாதே சீரியல் எந்த ஸ்லாட்க்கு மூவ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாளா நினைத்தாலே இனிக்கும் டென் ஓ கிளாக் போயிட்டு இருந்துச்சு. அந்த சீரியல் கிளைமேக்ஸ் முடிஞ்ச கையோட அந்த ஸ்லாட்ல தான் நெஞ்சத்தை கில்லாதே வந்து இனிமே டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க ஜான் டுவெண்ட்டியத்ல இருந்து. அண்ட் செவன் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க வள்ளியின் வேலன் சீரியலை சிக்ஸ் தேர்ட்டிக்கு மூவ் பண்ண போறாங்க. அண்ட் சிக்ஸ் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க மாரி சீரியலை சிக்ஸ் ஓ கிளாக்கு டைம் சேஞ்ச் பண்ண போறாங்க once again. Even Maari serial team கிட்ட இருந்துமே கன்ஃபார்ம் பண்ணதுல டைம் சேஞ்ச் ஆக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் அது சிக்ஸ் ஓ கிளாக் மூவ் ஆகிறதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ இனிமே ஜான் டுவெண்ட்டியத்ல இருந்து சிக்ஸ் ஓ கிளாக்கு மாரி சீரியலும், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வள்ளியின் வேலன், seven to eight Getti Melam and eight to ten வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா சீரியல்ஸும் இப்போ போற மாதிரியே போகும். அண்ட் டென் ஓ கிளாக்கு நெஞ்சத்தை கில்லாதே டெலிகாஸ்ட் ஆக போகுது. அண்ட் சூன் இது ரிலேட்டடாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் சேனல் சைட்ல இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த time slot, new time slot பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.